mithunam ராசிக்கு இது மிகவும் முக்கியமான வீடியோவாகும். வணக்கம் mithuna rasi நேயர்களே, உங்களுக்கு கடந்த காலத்தில் நடந்த அஷ்டம சனியால் வாழ்க்கையில் பெரும் சரிவுகளை எல்லாம் சந்தித்து பல பிரச்சனைகளை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என்னதான் அஷ்டம சனி முடிந்து இருந்தாலும் மிதுன ராசிக்கு என்று முழுமையான சாதகமான காலகட்டம் கோச்சாரத்தில் உருவாகாமலேயே இருந்து வருகிறது. எட்டில் அஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் ஒன்பதில் தற்சமயம் இருந்து வருகிறார். சனி பகவான் எட்டில் அஷ்டம சனியாக இருந்ததற்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பது பரவாயில்லைதான் என்றாலும் ஒன்பதாம் இடம் என்பது பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாத திரிகோண ஸ்தானமாகும். மேலும் குரு, ராகு, கேது போன்ற மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகம் இல்லாமல்தான் இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இந்த அனைத்து கிரகங்களுமே பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இதனால் மிதுன ராசிக்கு எது போன்ற மாற்றங்கள் எல்லாம் வாழ்க்கையில் வர இருக்கிறது என தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதில் பொதுவாக ஒரு குறிப்பிட்ட பெயர்ச்சி பற்றி பார்க்காமல் மிதுன ராசிக்கு என்று இனி வாழ்க்கை எப்படி இருக்கும், கடந்த கால பிரச்சனைகளில் இருந்து எப்படியெல்லாம் மீண்டு வரப்போகிறீர்கள் என தெளிவாக கணிக்கப்பட்டு இருக்கும் வீடியோவாகும். ஏற்கனவே உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து வரும் சனி பகவான் இனி பத்தாம் இடத்திற்கு வர இருக்கிறார். இதன் மூலம் இனி சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக மாற இருக்கிறார். பத்தாம் இடம் என்பது பாவ கிரகங்கள் நன்மையை செய்யக்கூடிய கேந்திர ஸ்தானமாகும். மேலும் அது குருவின் வீடாகவும் இருப்பதால் இனி சனி பகவானால் உங்களுக்கு தொழில் நிலைமைகளில் இருக்கும் சுணக்கங்கள் நீங்கி தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். கல்வியில் சாதகமான பலன்கள் மிதுனராசி மாணவர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. சொத்து பத்துக்கள், நிலபுலன்கள் சார்ந்த ஆதாயங்களை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஏற்கனவே குரு பகவான் வேறு உங்களுக்கு விரயத்தில் இருந்து ஏகப்பட்ட வீண் விரய தண்ட செலவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருந்திருப்பார். பத்தாம் இடத்திற்கு வரும் சனியால் வீண் விரய தண்ட செலவுகள் முற்றிலும் நின்றுவிடும். இனி உங்களின் சேமிப்பு உயரத் துவங்கும். வீண் அலைச்சல்கள் இல்லாமல் போகும். பயணங்களில் வெற்றிகள் உண்டாகும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நட்பு வட்டத்திலும் உறவுகள் வட்டத்திலும் உங்களுக்கு பின்னணியில் உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள் யார் என இந்த சமயத்தில் சனி பகவானும் குரு பகவானும் காட்டிக் கொடுத்து விடுவார்கள். ராசியில் வரும் ஜென்ம குருவால் சில மன அழுத்தங்கள் ஏற்படும் தான் என்றாலும் உங்கள் பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சிகளும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதும் பூர்வீகம் சார்ந்த வழியில் ஆதாயங்கள் கிடைப்பதும், கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமை கூடுவது போன்ற நல்ல பலன்களும் இருக்கவே செய்யும். அனைத்திற்கும் மேலாக அனைத்து கிரகங்களிலும் மிகவும் வலிமையானவராக கருதப்படுபவர் சர்ப்ப கிரகமான கேது ஆவார். இந்த கேது நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு வர இருக்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி செய்தால் உடனே வெற்றியை தந்துவிடக்கூடிய நல்ல இடமாகும். உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களுக்கு தக்க பாடத்தை உங்களால் புகட்ட முடியும். எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். நீங்கள் எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த துறையில் பலரால் மதிக்கப்படக்கூடிய நபராக இந்த கேது உங்களை உயர்த்துவார். தேர்வுகள், வேலையில் இருக்கும் போட்டி, தனித்திறமைகளை கொண்டு முன்னேறும் துறைகள் போன்ற எதுவாகினும் போட்டி என்று வந்துவிட்டால் மிதுனராசிக்கு வெற்றியை இந்த கேது சாத்தியப்படுத்தி கொடுப்பார். கடந்த கால அஷ்டம சனியில் சிக்கியவர்களில் தசாபுக்தி சாதகமாக இருந்தவர்கள் மட்டுமே ஓரளவு மீண்டு வந்திருக்கிறீர்கள். மீதம் இருப்பவர்களுக்கும் இந்த வருடம் அமைய இருக்கும் கோச்சார கிரகநிலைகளால் வாழ்க்கை அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் மீண்டு வரும். சுருக்கமாக சொல்வதென்றால் வர இருக்கும் கிரகநிலைகள் மிதுன ராசிக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணும் நிலையில் இல்லை. ஜென்மகுரு மட்டுமே சில சிக்கல்களை உண்டு பண்ணினாலும் மற்ற கிரகநிலைகளால் அவற்றையெல்லாம் கடந்து வரக்கூடிய சாதகமான கிரகநிலைகள்தான் மிதுன ராசிக்கு ஏற்பட இருக்கிறது. என்ன இருப்பினும் இது எல்லாம் கோச்சாரத்தில் அமைந்த பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கு ஏற்ப நல்ல கெட்ட பலன்கள் கூட குறையதான் இருக்கும். என்னிடம் உங்களின் சுய ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற மிதுன ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற மிதுன ராசி ஜோதிட வீடியோக்களை பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.